புயல் காற்றோடைய சத்தத்தை பார்த்தீங்களா? அப்படியே காற்று பயங்கரமாக தான் இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி அதிகமாக இருக்குது. சாரல் மழையும் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் மொட்டை மாடிக்கு வந்துட்டு போயிடலான்னு வந்தேன். செடிங்களை பார்த்துட்டு போயிடலான்ட்டு. குளிருது. நேற்றுலேருந்து எங்கள் வீட்டுக்கார சட்டையை வேறு போட்டுக்கிட்டேன். குளிர் தாங்க முடியல. ஊட்டி கொடைக்கானலே மிஞ்சிட மாட்டேங்குது சென்னை இன்னைக்கு. இன்னும் வேகம் அதிகமாக தான் ஆக போகுது, காற்றோட வேகம். பூவெல்லாம் நேற்று கொஞ்சம் பறிச்சேன் நான். எல்லாம் பூவும் பிச்சுட்டு போகுது. சவுண்டு பாருங்கள், காற்றோட சவுண்டு. கொடையெல்லாம் பிக்கும் பிச்சுட்டு போயிடும். கடையே பிடிக்கல. மழையில் நேற்றும் நல்லா நனைஞ்சிட்டேன். இன்றைக்கும் மழையில் நனைஞ்சிட்டு தான் நிற்கிறேன். ஆஹா, குளிர் தாங்க முடியலையே. சன்னமல்லி நேற்று நிறைய பறிச்சிட்டேன். இன்றைக்கும் இருக்குது. எங்கே இங்கே இருந்து பறிக்கிற அளவுக்கு நிற்க முடியல. சுகமா பாவம் அந்த நாய்ங்கெல்லாம் வெளியிலே வரலை. நேற்று கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு நாய் தான் வந்தது. எல்லாம் ஓடி போயிடுச்சு. இந்த மழைக்கெல்லாம் எங்கே போய் பதுங்கி கிடக்குன்னு தெரியல. பட்டினியாக தான் கிடக்குங்க. பந்தெல்லாம் சாஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நிமித்தி வச்சோம். என்னுடைய ஹஸ்பண்ட் தான் பூ பறிக்கிறாரு. மழை ரொம்ப பெய்யுது. நான் போகல கிட்ட. தண்ணி தொட்டி ரொம்பி வலியுது. தண்ணி பாருங்கள், மழை தண்ணி நல்லா பியூரான தண்ணி. துணி துவைச்சாலும் நல்லாயிருக்கும். தனியாக ஒரு பாத்திரம் வச்சோம்னா நல்லாயிருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு. காற்றடிக்குது, ஓடி போயிடலாம். வாங்க வாங்க ஓடிடலாம். கீழே தண்ணி ரொம்பிருச்சு. சாரல் மழை பெய்யுது, வாங்க. நனைஞ்சிக்கிட்டே கிடக்கீங்க, நானும் நனைகிறேன். தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக ரொம்பிருச்சு. வெள்ளைக்காடாக இருக்குது.
வச்சுக்க, இங்கே வச்சுக்கிறேன்.
ஜன்னெல்லாம் இப்போ சாத்தியாச்சு. எல்லாம் கதவு டம்மு டம்முன்னு அடிச்சுக்குது. காற்று இப்போ அதிகமாக தான் இருக்குது. இன்னைக்கு கரையை கடந்துடும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. டிவியும் வரலை. பேட் வெதர்னு சொல்லுது. ஃபுல்லாக தண்ணி காடு தான் பாருங்கள். கீழேயே போக முடியாது, சேறு சகதியுமாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.